இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த உலகத்திலே எல்லா இடத்துலையுமே வரக்கூடியவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, ஐயோ மஸ்ஜித் இந்தியாவில் போனாவா இப்போதான் நம்ம துயரம் நடந்துருக்குது, அந்த எங்களுக்கும் அந்த பயம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றதுனால வரக்கூடியவங்க வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஸோ அதனால வியாபாரமும் போயிடுது, இது நம்பிக்கையும் போயிடுது.
இந்திய பிரஜை விஜயலட்சுமி கால்வாயில் புதையுண்ட சம்பவம் வேதனை அளிக்கிறது. மஸ்ஜித் இந்தியா வளாகத்தின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என லெபு அம்பாங் பாரம்பரிய வர்த்தக சங்க தலைவர் டத்தோ ஹஜி அப்துல் ரசூல் தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் கேட்டுக்கொண்டார்.
இந்த துயரமான சம்பவத்தில் வந்து நம்ம வியாபாரமும் எங்களுக்கு முக்கியம். ஆனால் இப்போ நடந்த ஒரு துயரமான விஷயத்துக்கு வைத்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். ஆனால் இது உடனடியாக அரசாங்கம் இது வேண்டிய ஏற்பாடுகள் செய்து இது உடனடியாக கவனித்தால், அதாவது ஆற போடாமல் கவனித்தால் நமக்கு ஏதோ வியாபாரிங்களுக்கு ஒரு பெரிய நன்றியாக இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, எங்களுக்கு லீவு காலங்களில் தான் வியாபாரம், அதாவது நகை தொழிலும் வந்து அப்போதான் இருக்கிறது. தற்சமயம் தங்க வியாபாரமும் தங்க விலையும் கொஞ்சம் இறங்கி இருப்பதனால் மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. இதில் மனசுல என்ன பட்டுச்சுனாக்கா, ஸோ அது அரசாங்கம் அதை வந்து அதை நிறுவனம் பண்ணணும். அதாவது என்னன்னாக்கா, இனி மஸ்ஜித் இந்தியாவில் இந்த மாதிரி பிரச்சனைங்க இல்லை, நம்ம அரசாங்கம் மூலியமா நல்ல முறையில் பார்த்தோம்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்தீங்கன்னாக்கா, ஓரளவு ஒரு கேரண்டி, அதாவது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாக்கா மக்கள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. பழைய மாதிரி எல்லா வியாபாரமும் நடக்கும், அரசாங்கத்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எனக்கு அப்புறமா எல்லாமே கொஞ்சம் காலத்துக்கு முதல்ல எல்லாரும் பார்த்தோம், MH 3370 என்னதான் ஆச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சுனாக்கா மனசுல எல்லாருக்கும் வேதனை ஆயிடும். மக்கள் நடமாறதுக்கு பயத்தோடு நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். காரணம் என்னக்கா, இங்க எல்லாமே அதாவது ஆண்களை விட பெண்களும் பெண்மணிங்க தான் அதிகமாக நடக்கிறாங்க இங்க. அவங்க தான் வந்து ரொம்ப பயப்படுறாங்க வர்றதுக்கு. ஸோ வியாபார ரீதியா பார்த்தா கூட இப்போ ஒன்றும் இல்லை, உங்க வீட்லயே உங்க ஆளுங்கிட்ட கேட்டு பாருங்களேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மஸ்ஜித் இந்தியாவா வேணாவா வேணா வர மாட்டேன், ஒரு பயம் என்று காமிக்கிறாங்க எல்லாரும்.
மஸ்ஜித் இந்தியாவில் வர்த்தக தளங்களை தற்காலிகமாக மூட உத்தரவு. சாக்கடை குழியில் விழுந்த விஜயலட்சுமியை தேடும் பணிக்காக மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள வர்த்தக தளங்களை தற்காலிகமாக மூட போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். அவரை தேடும் பணிகள் 6 சாக்கடைகளில் விரிவுபடுத்தப்படுவதால் அதிலிருந்து ரசாயன வாயு வெளியேறக்கூடும் என்பதால் கடைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. மஸ்ஜித் இந்தியா பகுதி தற்போது பாதுகாப்பான பகுதியாக இருக்கிறது. இருந்தாலும் ரசாயன வாயு கசிவு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த முன் எச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்று டங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலிஸ்மி எஃபெண்டி சுலைமான் கூறினார். அதோடு ஜலான்தார் சாலையில் பசார் மலம் இன்று போடப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலேஹா முஸ்தபா சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார். தேடல் பணிகள் குறித்து போலீசார் அவருக்கு விளக்கமளித்தனர். கால்வாயில் விழுந்த விஜயலட்சுமி சாக்கடை நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம்.
மஸ்ஜித் இந்தியாவில் சாக்கடை குழியில் விழுந்த 48 வயதுடைய இந்திய மாது விஜயலட்சுமி சாக்கடை நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. 17 மணி நேர தேடலுக்கு பின்னர் அவரின் செருப்பு மட்டுமே கிடைத்திருக்கும் நிலையில் இன்று தேடல் பணிகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்த கட்டமாக அப்பகுதியில் உள்ள 6 முதன்மை சாக்கடை குழிகளில் தேடல் பணிகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலிஸ்மி அப்பாண்டி தெரிவித்தார். அனைத்து பகுதிகளிலும் தேடல் பணிகள் முடிந்த பின்னரே எதுவானாலும் அறிவிக்கப்படும். அதுவரையில் அனைவரும் பொறுமை காக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். குரங்கம்மை பரவல் நாட்டின் எல்லை பகுதிகளில் தீவிர சோதனை. எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை தொற்று பரவல் பல நாடுகளில் மக்களின் சுகாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. மலேசியாவின் அண்டை நாடான தாய்லாந்தில் ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக நாட்டின் அனைத்து எல்லை பகுதிகளிலும் தீவிர சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாக சுகாதார அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்தார். ஆகஸ்ட் 16 முதல் 22ஆம் திகதி வரையில் 18 லட்ச சுற்றுப்பயணிகளிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மலேசியாவிற்கு வருகை புரியும் அனைவரிடமும் கோவிட் மற்றும் எம்பாக்ஸ் சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இத்தொற்று பரவல் தொடர்பான விழிப்புணர்வு அனைத்து சுகாதார மையங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தோலில் அரிப்பு, காய்ச்சல், கொப்பளங்கள் இருந்தால் மக்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றும் டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் அறிவுறுத்தினார். கம்போங் ரிஸ்தா எக்கோ பார்க் வெள்ளப்பெருக்கில் மக்கள் உடைமைகளை இழந்து தவிக்கின்றனர். நேற்று விடாமல் பெய்த மழையினால் பேரா உலு ஸ்லிம் கம்போங் ரிஸ்தா எக்கோ பார்க் குடியிருப்பு பகுதி அருகே வெள்ள பெருக்கெடுப்பு ஏற்பட்டதில் மக்கள் தங்களின் உடைமைகளை இழந்தனர். நீரின் வேக சத்தம் கேட்டு பிள்ளைகளை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு ஓடியதாக 33 வயதுடைய நூர் ஃபத்திஹா அஹ்மத் தெரிவித்தார். மோசமான வெள்ளப்பெருக்கினால் ஆற்றை கடக்கும் பாலம் இடிந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களால் வெளியேற முடியாத சூழல் நிலவியது. தீயணைப்பு மீட்பு துறையினர் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட மக்களையும் பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வந்து தற்காலிக நிவாரண மையத்தில் சேர்த்தனர். இதற்கிடையில் வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்ட மரக்கட்டைகள் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டவை அல்ல என பேரா மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ சரானி முகமது கூறினார். இதில் அதிகமான கட்டைகளே அடித்துச் செல்லப்பட்டன. அவைகள் தோட்ட பகுதிகள் உள்ளதாக கூட இருக்கலாம் என உடைந்த பாலத்தை நேரில் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.